ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு மனோகரை வந்து வாங்க வீட்டுக்கு போகலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம மனோகர்கிட்ட வந்து சொல்லி சொன்னதும், நம்ம செஞ்ச தப்புக்கு செஞ்ச பலனுக்கு வந்து இதுதான் வந்து சரியான டைமு, இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஏதோ வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் அவங்க பண்ண தப்புக்கு நான் வந்து என் தப்பு ரைட்டு கரெக்டு அப்படின்னு கூட வந்து சொல்லி சொல்லாமல் வந்து கூட வந்து நின்றுட்டு இருந்தேன். அந்த கர்ம பலனுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து நினைக்கிறாருங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம் மனோகர், நீங்கள் வந்து நினச்சது. ஏன்னா வந்து நீங்கள் வாழ்க்கையில் இப்போ தான் வந்து ஒரு உருப்படியான விஷயத்த வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து நல்லாவே வந்து தெரிய வந்திருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம மனோகரை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இவ்வளோ நாள் வந்து அப்பா எங்கே இருந்தார், அம்மா எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்காம ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. என் பொண்ணை வந்து தப்பாக வளர்த்தது வந்து நான் தான், ஆனால் அவளுக்கு வந்து நல்லது கெட்டதாச்சும் வந்து தெரிய வரணும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து எப்படியோ வந்து அவளை வந்து அனாதையாக வந்து வளர்த்துட்ருக்கேனே, எனக்கு வந்து குடும்பத்தோடு வந்து வாழணுன்றது ஆசை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் பொண்ணை நினச்சி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலே வந்து பொண்ணை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பொண்ணு வந்து கடைசி நேரத்தில் இந்த விஷயம் வந்து தெரிய வந்து பொண்ணு வந்து கடைசி நேரத்தில் வந்து பொண்ணு தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. எப்படியும் வந்து மனோகரை வந்து எதுக்கு வந்து இப்போ வந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வந்திருக்கும். எல்லாருக்குமேன்றதோட வந்து ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்குமே வந்து பயங்கரமான டவுட் வந்து வந்திருக்கும். இந்த ஆள் வந்து எதுக்காக வந்து இப்போ வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்டுகள் வந்து உண்டாகிறதுனால வந்து செம்ம டென்ஷனை வந்து ஆக போகுது. அது மல்லி சைடு தான் வந்து பயங்கரமான வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கிடுவாருன்னு நினைக்கிறேன் நம்ம மனோகர். மனோகரை நம்புறது கூட வந்து ரொம்ப வந்து டேஞ்சரான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்குள்ளே வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அவர் வந்து நிறைய விஷயம் வந்து தப்புகள் வந்து கண்ணு முன்னாடியே வந்து நடக்குதுன்னு வந்து தெரிஞ்சுமே வந்து சைலண்ட்டாக வந்து இருப்பார். அதனால தான் வந்து சொல்லி சொல்ல வரேன், அவரை வந்து நம்புறது வந்து எனக்கு வந்து சாத்தியமாக இல்லை, எனக்கு வந்து சரியாக படலை அப்படின்னு மட்டும்தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, இப்போ வந்து வீட்டுக்கு வந்து வந்த மனோகரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் வந்து மல்லிக்குட்டி எப்படிமா இருக்க, அண்ணன் வந்து வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து பாசத்தில் வந்து கொண்டாடுற மாதிரி வந்து தூக்கி வந்து கொண்டாடுறாங்க. சரி ஓகே வந்துட்டீங்க, எப்படியோ வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து சொன்ன மாதிரி வந்து மனோகரை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு நன்றியை வந்து போட்டுடுறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷம் மல்லி, உன் நீ நினச்ச மாதிரி வந்து மனோகர் வந்து வந்துட்டார். அவர்கிட்டேருந்து வந்து எப்படி வந்து நீ வந்து சாட்சியை வந்து வாங்குவ, எப்படி வந்து உன் சாட்சியெல்லாம் வந்து திரட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து நீ முதல்ல இருந்து ஒன்று விடாமல் வந்து எல்லாத்தையுமே அவருக்கு வந்து சொல்லி சொல்லு. அப்போ தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மனோகர் இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க. கேட்டு நம்ம மல்லி வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எதிராக வந்து நம்ம உங்கள் மாப்பிள்ளைக்கு இப்படி வந்து ஒரு கொடூரம் வந்து நடந்திருக்கு, அதை வந்து நீங்கள் வந்து சரி செய்யணும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டேன்ல, இப்போ வந்து நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு மட்டும் வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து கேட்க, உடனே மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அவருங்க அவங்களுக்கு எதிராக வந்து நம்ம வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணியே ஆகணும். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து நம்ம வக்கீல் மேடம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களுடைய அப்பா தானே, நீங்கள் வந்து போயிட்டு வந்து அவங்க கூட வந்து நல்லா வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி வந்து இருங்க, அந்த வீட்டில் வந்து ஒட்டி உறவாடுற மாதிரி வந்து இருங்க. அங்கே இருந்துட்டு அந்த வீட்டிலேயே இருந்துட்டு நீங்கள் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, ஏது இது பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ ரெக்கார்டோ இல்லை வந்து ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் அந்த இடத்துலேருந்து வந்து கரெக்டாக வந்து ஸ்டேபிளாக வந்து இருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு நல்ல ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இந்த ஐடியா வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொன்னது நம்ம தேவசேனா தான். அது அந்த ஐடியா படி போனாலே வந்து ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஆனால் மனோகர் வந்து இந்த வேலையை வந்து கரெக்டாக கரெக்டாக வந்து செஞ்சு முடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டாகவே இருக்குது. அவர் மேலே வந்து பயங்கர டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்தபோது சைலண்ட்டாக இருந்தவர் இப்போ மறுபடியும் வந்து புதுசாக வந்து அவர் வந்து வராருன்னா, விஜய் வந்து அங்கேயே இருந்தாருன்னா எங்கே இருந்தானே, நமக்கு வந்து பணம், அதுக்கப்புறம் நம்ம பொண்ணு, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வேறு என்ன வந்து தேவை, கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் வந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற ஞானத்தை வந்து தத்துவத்தெல்லாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஏன் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.